இது வெறும் ஆன்மீக கதை அல்ல. ஒவ்வொரு உயிர்களும் உணவின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியத்திற்காக சிவனும் தேவி பார்வதியும் உலகிற்கு உணர்த்திய உண்மை. தேவி annapoorani இவர் உணவு மற்றும் சமையல் அறையின் தெய்வமாவார். தேவி annapoorani பரமசிவனின் மனைவி பார்வதி தேவியின் அவதாரமாவார். அவர் ஒளி நகரமாகிய வாரணாசி அல்லது காசியின் தெய்வமாக வீற்றிருக்கிறார். உலகத்தின் ஒவ்வொரு உயிர்களுக்கும் உணவளிக்கும் தேவி annapoorani தன் பக்தர்களை ஒருபோதும் பசியோடு இருக்க விடுவதில்லை. உணவு என்பது உடலுக்கு மட்டும் ஆரோக்கியத்தை தருவது அல்ல, ஆன்மாவிற்கு ஞானத்தின் வடிவத்தில் ஊட்டச்சத்தை வழங்குகிறது. அறிவை பெறுவதற்கான ஆற்றலை அவள் நமக்கு தருகிறாள். அப்படிப்பட்ட தாய் annapoorani அவதரித்த கதை இதோ. சிவனும் பார்வதியும் எப்பொழுதும் பகடை ஆடுவது வழக்கம். இவ்வாறு ஒரு நாள் அவர்கள் இருவரும் பகடை விளையாடும் போது விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக மாறியது. சுவாரஸ்யத்திற்காக பந்தயத்தை வைத்துக் கொண்டார்கள். இருவரும் தங்களிடம் இருப்பது ஒவ்வொன்றாக பந்தயம் வைத்து ஆடினார்கள். பார்வதி தனது நகைகளை வைத்திருந்தார். சிவன் தனது திரிசூலத்தை வைத்திருந்தார். சிவன் விளையாட்டை இழந்தார். அவர் தனது திரிசூலத்தை இழந்தார். எனவே அடுத்த விளையாட்டில் திரிசூலத்தை திரும்பப் பெற தனது பாம்பை பந்தயம் கட்டினார். இந்த விளையாட்டிலும் அவர் தோற்றார். அவர் அதிகமாக விளையாடி மேலும் பந்தயம் கட்டி தொடர்ந்து தோற்றார். இறுதியில் அவர் தனது பிச்சை பாத்திரம் உட்பட அனைத்தையும் இழந்தார். இதனால் மிகவும் அவமானமாக உணர்ந்த சிவன் விஷ்ணுவை சந்திக்க தேவதாரு மரங்கள் நிறைந்த காட்டுக்குச் சென்றார். விஷ்ணுவும் சிவனை சந்தித்தார். சிவன் நடந்த அனைத்தையும் அவரிடம் கூறினார். மகாவிஷ்ணுவோ மீண்டும் விளையாட்டை விளையாடச் சொன்னார். அடுத்த விளையாட்டில் இழந்த அனைத்தையும் மீண்டும் வெல்வீர்கள் என்று சிவபெருமானிடம் கூறினார். விஷ்ணுவின் ஆலோசனையை ஏற்று மீண்டும் விளையாட்டை விளையாடச் சென்றார் சிவன். இந்த முறை சிவன் அனைத்து விளையாட்டுகளிலும் வென்றார். சிவனின் திடீர் மாற்றத்தால் பார்வதி தேவிக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவள் தன்னை சிவன் ஏமாற்றுவதாக கூறினார். இது இருவருக்கும் இடையே சூடான வாக்குவாதத்திற்கு வழிவகுத்தது. இறுதியாக சண்டையை இனி தாங்க முடியாததால் விஷ்ணு தோன்றினார். விளையாட்டில் உள்ள பகடை தனது விருப்பப்படி நகர்ந்ததாகவும் அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தது ஒரு மாயையில் மட்டுமே இருந்ததாகவும் அவர் அவர்களிடம் கூறினார். மேலும் சிவன், இந்த பிரபஞ்சத்தில் பொருள் சார்ந்த அனைத்தும் வெறும் மாயை, நம்மிடம் உள்ள அனைத்தும் ஒரு மாயை, நாம் சாப்பிட்ட உணவு கூட மாயை என்று கூறினார். இது பார்வதி தேவியை கோபப்படுத்தியது. உணவு ஒரு மாயை என்பதை அவள் ஒப்புக்கொள்ளவில்லை. உணவை ஒரு மாயை என்று அழைப்பது தன்னை ஒரு மாயை என்று அழைப்பதற்கு சமம் என்று அவள் சொன்னாள். எனவே சிவபெருமானுக்கும் உலகிற்கும் தனது முக்கியத்துவத்தை காட்டுவதற்காக உணவு இல்லாமல் உலகம் எவ்வாறு உயிர் வாழும் என்பதை காண விரும்புவதாக கூறி அவள் அவ்விடம் விட்டு மறைந்து விட்டாள்.
தேவி மறைந்ததால் இயற்கை ஸ்தம்பித்தது. பருவநிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. எல்லாம் தரிசாக மாறியது. நிலங்கள் மலடாகின, எதுவும் வளரவில்லை. இதனால் கடுமையான வறட்சியும் உணவு பற்றாக்குறையும் ஏற்பட்டது. அனைத்து உயிர்களும் உணவு இன்றி வாடின, தவித்தன. தேவர்கள், மனிதர்கள் மற்றும் அசுரர்கள் அனைவரும் உணவுக்காக தேவியிடம் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்தனர். பார்வதி தேவி பிரார்த்தனைகளை கேட்டார். மேலும் தனது குழந்தைகள் பசியால் இறப்பதை அவளால் பார்க்க முடியவில்லை. எனவே அவள் காசியில் தோன்றி உயிர்களுக்கு உணவு விநியோகிக்கத் தொடங்கினாள். சிவன் தனது தவறையும் சக்தி இல்லாமல் தான் முழுமையடையவில்லை என்பதையும் உணர்ந்தார். எனவே அவர் காசியில் பார்வதி தேவி முன் கைகளில் ஒரு பிச்சை பாத்திரத்துடன் தோன்றினார். உணவை ஒரு மாயை என்று நிராகரிக்க முடியாது. அது உடலையும் உள் ஆன்மாவையும் வளர்க்க வேண்டும் இன்று ஒப்புக்கொண்டு தனது தவறை உணர்ந்ததாக அவர் கூறினார். அப்பொழுதிருந்து பார்வதி தேவி உணவுக்கான தெய்வமாக annapurna தேவி என்று வணங்கப்படுகிறார். உணவு புனிதமான எண்ணங்களுடன் ஆத்மார்த்தமாக சமைக்கப்பட்டால் தேவி annapoorani அதை ஆசீர்வதிப்பதால் அது புனிதமாகிறது என்று நம்பப்படுகிறது. எனவே உணவின் மகத்துவத்தை நாம உணர்ந்து அதை வீணாக்குவதை விடுத்து அனைத்து உயிர்களுக்கும் பகிர்ந்து அளித்து நாமும் உண்டு ஞானத்தை பெறுவோம். தேவி அன்னபூரணிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆதிசங்கரர் இயற்றிய annapoorani ஸ்தோத்திரம் அமைந்துள்ளது. இந்த அற்புதமான மந்திரத்தை தினமும் சாப்பிடுவதற்கு முன் ஜெபிக்க அன்னை அன்னபூரணியின் அருளை நமக்கு நிலைத்திருக்க செய்யும். ஓம் அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியார்த்தம் பிக்ஷாம் தேகிச பார்வதி.